போய் நாற்பது இடத்தையும் பிடிக்கணும். அதுதான் இறுதி இலக்கா இருக்க முடியும். நாம ஒரு கோடியிலே நின்றுட்டோம்னா வெறும் மண்டபத்தை நிறைக்கிறது நம்ம வேலை இல்லை, சட்டமன்றத்தை நிறைக்கணும். சாதாரண வேலை இல்லை. நாம வந்தோம், கூடுனோம், மகிழ்ச்சியா பேசணும், நம்ம நாமே உற்சாகப்படுத்திக்கிட்டோம், பெருமிதப்பட்டோம், அதோடு நின்றக்கூடாது. பெரிய இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியை பிடிக்கணும். ஆட்சியை பிடிக்கணும்னா எவ்வளவு வாக்கள் பெறணும்? ஒரு தொகுதியில நம்ம தோல்வி அடைஞ்சா கூட தோல்வி அடைஞ்சா கூட ஒரு லட்சம் வாக்களை பெறணும். ஒரு லட்சம் வாக்குகளை பெறணும்னா ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு குறைந்தது பத்தாயிரம் உறுப்பினர்கள் இருக்கணும். பத்தாயிரம் உறுப்பினர்கள்ல குறைந்தது ஆயிரத்தி ஐநூறு பேராவது செயல்பாட்டில் இருக்கணும், இயங்கணும், முழு நேரமா கட்சிக்கான பொறுப்பாளராக நிர்வாகிகளாக மாறணும். அப்படி மாறினாதான் எல்லாத்தையும் நம்ம சாத்தியப்படுத்த முடியும். அப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம ஆட்சி அமைக்க போறோங்கிறத சொல்லக்கூடிய ஒரு தேர்தலா இருக்கணும். நமக்கு ஒரு கெடு வாய்ப்பு என்னன்னா, ரெண்டாயிரத்தி பதினாறுல நம்ம முத முதல்ல போட்டிடுறோம். நாம் மாற்றுங்கிற முழக்கத்தை முன் வச்சப்ப அதே போல ஒரு முழக்கத்தை முன் வச்சு போலியா சில பேர் கிளம்புனாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல மக்கள் கூட்டணி வந்துச்சு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கமலஹாசன் வந்தாரு, டிடி வந்தாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயும் கமலஹாசன் வரலான்னாங்க. ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல திமுகவை அதிமுக பிடிக்கலன்னா அவனுக்கு ஒரே வாய்ப்பு நாம் தமிழர் கட்சி தான். ஒரு அற்புதமான வாய்ப்பு. மக்கள் திமுக மேல அளப்பரிய கோபம் கொண்டிருக்காங்க, அளப்பரிய கோபம். இந்த பக்கம் பாஜக மேல கோபம். பாஜக மேல கோபம் எந்த அளவுக்குன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் மோடி படத்தை அமித்ஷா படத்தை போட்டு வாக்கு பாஜகவின் சட்டமன்ற வேட்பாளர் பயப்படுற தமிழ்நாட்டில். அந்த அளவுக்கு பாஜக எதிர்ப்பு இருக்கு. அதிமுக சொல்லவே தேவையில்லை. அப்ப திமுகவும் பிடிக்கல, அதிமுக பிடிக்கல, யாரு அப்படின்னு கேள்வி இருக்கப்ப அந்த இடத்துல நாம் தமிழர் கொண்டு போய் சேர்க்கணும். நீங்க நம்புங்க, மக்கள் நம்மளை அங்கீகரிக்க ஆதரிக்க தயாரா இருக்காங்க. எத்தனையோ பேர் புரிய நம்பிக்கை கொண்டு பாக்குறாங்க. நம்ம கட்சிக்குள்ள வரல, ஆனா கட்சிக்காரன் வெளில இருந்து நம்ம கட்சிக்காரன் நிற்கிறாங்க. நம்ம கட்சி போல எங்கேயுமே படைபலம், நேர்த்தி, ஒழுங்கு, கட்டுப்பாடு எங்கேயுமே கிடையாது. தலைவர் பிரபாகரன் பேரை சொன்னா எல்லாருமே ஆறு பிடிக்கிறோம், ஒட்டுமொத்த கூட்டமா ஆறு பிடிக்குது. ஆனா அக வணக்கம் அப்படின்னு சொன்னா ஒருத்தர் வாய் திறப்பதில்லை. இந்த ஒழுங்கு எந்த கட்சியிலும் கிடையாது இந்தியாவிலேயே. அவ்வளவு பெரிய படை வலிமை. ஈரோடு கிழக்குல நம்ம யதார்த்தத்தை பேசுவோமே, ஈரோடு கிழக்குல வெற்றி சாத்தியப்படாதுன்னு நமக்கு தெரியும். ஏன்னா பணத்தை வாரி இறைக்கிறான்னு. ஆனா மாங்கு மாங்குன்னு வேலை செஞ்சோம். அண்ணன் வராத நாட்களில் கூட அவ்வளவு ஒரு அரை கிலோமீட்டர் அளவுக்கு அவ்வளவு நேர்த்தியாக சாலைகள்ல காவல்துறை ஒழுங்குமுறையில நம்ம ஆட்களே ஒழுங்கு பண்ணிட்டு அவ்வளவு சிறப்பா போனோம். அங்க வந்து எல்லாரும் மற்ற கட்சியெல்லாம் காசை கொடுத்து ஆட்களை திரட்டினப்ப நம்ம ஆட்கள் காசை போட்டு வந்து சாப்பிட இடம் இல்லாம சாலையில உட்காந்து சாப்பிட்டு சாலையில உட்காந்து தூங்கிட்டு, இதெல்லாம் எந்த கட்சியுமே கிடையாது, எந்த கட்சியுமே இந்தியாவிலே கிடையாது. நாம் அவ்வளவு பெரிய வலிமை கொண்டு நிற்கிறோம். நாம இந்த வலிமையை முழுவதுமாக பயன்படுத்தணும். நாம ஒரு கட்டுக்கோப்பு ஒழுங்கு முழுமையாக பின்பற்றணும். நமக்குள்ள பிணக்குகள் முரண்பாடுகள் வரக்கூடாது. தலைவர் பிரபாகரன் சொல்றாங்க, தன் சாவின் மூலமாக இந்த விடுதலை போராட்டம் ஒரு அடி முன்னேறும் என்றால் அந்த சாவை தழுவிக்கொள்ள எங்கள் போராளிகள் போட்டி போடுவாங்கன்னு. அப்படி சாவுக்காக போட்டி போட்ட பிரபாகரின் பிள்ளைகள் பிள்ளைகள் இருந்தாங்க அங்க. அதே பிரபாகரன் பிள்ளைகள் இந்த இடத்துல நிற்கிறோம். நமக்குள்ள இந்த போட்டி, இந்த பிணக்குகள், இந்த முரண்கள் வரவே கூடாது. அடிப்படையில் ஒன்னே ஒண்ணுதான், ஒரு போராளிக்கு ஒரு படை தளபதிக்கு அடிப்படையான குணம் தலைமைக்கு கீழ்ப்படிதல். தலைமை சொல்லுதா, அண்ணன் சொல்றாரா, மறு பேச்சு இல்லை. உனக்கு உனக்கு பிடிக்கல, உனக்கு வெறுப்பு இருக்கு, விரோதியா இருக்கான், யாரா இருந்தாலும் தலைமை சொல்லுச்சுன்னா வேட்பாளர் நடத்தினா வேலை செய்யணும், பொறுப்பாளர் நடத்தினா வேலை செய்யணும். இந்த அடிப்படையை கடைபிடிக்காம பேஸ்புக்கில் ஜாட மாடையா எழுதுறது, இல்ல மறைமுகமா எழுதுறது. நம்ம வீட்டுல பிரச்சனை இருக்குது, போய் பேஸ்புக்கில் எழுதலாமா? இல்ல செவத்துல எழுதலாமா? என் பொண்டாட்டி இப்படி பண்றான்னு எழுதலாமா? அப்ப ஏன் பேஸ்புக்கில் எழுதணும்? யாருக்கு அவமானம்? எல்லாருக்கும் அவமானம். யாரோ ஒரு மூலையில எங்கேயாவது ஒருத்தர் எல்லாருக்கும் இங்க அவமானம் மாறிடும். அப்ப அதை அடிப்படையாக கடைபிடிக்கணும். அப்புறம் கூடுதலா ஒரு செய்தியை நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். பேச்சாளர்கள் வந்து கட்சியில பேச்சாளர்கள் வந்து முகங்களா அறியப்படலாம். தொலைக்காட்சியில் போய் பேசுறதால முகங்களை அறியப்படலாம், கட்சியில வந்து எல்லாரும் கொண்டாடலாம், பாராட்டுதலாம், அங்கீகாரத்தை கொடுக்கலாம். ஆனா கட்சியின் வேர் தூண்கள் கடையில் இருக்கவங்க தான். ஒரு பேச்சாளருக்கு வந்து அங்கீகாரம் கிடைச்சிருது, புகழ் கிடைச்சி கிடைச்சிருது, அவர் எல்லாரும் கொண்டாடுறாங்க. ஆனா கட்சியில அண்ணன் சீமான் அறிமுகம் இல்லாம இருப்பான். அண்ணனுக்கு அறிமுகம் இருக்காது, அண்ணனோட அளவீச்சு இருக்காது. வருஷத்துல ரெண்டு தடவை தான் பார்ப்பான். மாவீரர் நாள் ஒண்ணு, மே பதினெட்டு ஒரு நாள் ஒண்ணு, ரெண்டு நாள் தூரத்தை எங்கேயாவது பார்ப்பான். பார்த்தா அண்ணன் கையை உயர்த்திட மாட்டாரா, நம்மளை பார்த்து வணக்கம் சொல்ல மாட்டாரா, ஏங்கின்னு பார்ப்பான். அவன் வந்து ராத்திரில கொடி கட்டுவான், சாப்பிட்டுக்க மாட்டான். கொடி கட்டுவான். கொடி கட்டி முடிச்சுட்டு யார் நம்மளை பாராட்டுவாங்க, யார் நம்மளை அங்கீகரிப்பாங்க அப்படின்னு நினைக்க மாட்டான். அவன் ஒரு தேநீர் அடிச்சுட்டு அவன் மூணு மணிக்கு நாலு மணிக்கு போய் உறங்க போறான். உறங்க போறப்ப அவன் செஞ்ச செயல்பாடு யாருக்கும் தெரியாது, யாரும் பாராட்ட போறதில்லை. ஆனா அவனுக்குள்ள இருக்கும், நாம தலைவருக்காக செய்யறோம், அண்ணனுக்காக செய்யறோம், இனத்துக்காக செய்யறோம். இந்த உணர்வு தான் இந்த கட்சி நிற்க முடியும். எல்லாருமே அண்ணனை தான் உருவாக்கப்பட்டவங்க தான், எல்லாருமே அண்ணனை உருவாக்கப்பட்டவங்க தான். இந்த மூணு பேர் சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஐயா தடா சந்திரசேகர், ஐயா மணிவண்ணன், ஐயா தமிழ் முழக்கம் சாகுல் ஹமீது. இவங்கெல்லாம் அண்ணனுக்கு எவ்வளவு நெருக்கமா இருந்தாங்க, எவ்வளவு படை போட்டாங்க எல்லாருக்கும் தெரியும். ஆனா இவங்க எங்கேயுமே தன்னை வந்து நான் அண்ணனுக்கு நெருக்கம், அண்ணனுக்கு பக்கத்துல இருந்தேன், அண்ணனுக்கு அறிவு சொல்றேன் தேடுறேன்னு ஒரு இடத்துல கூட அண்ணன் எடுத்துக்கிறது ஒரு இடத்துல கூட கிடையாது. எல்லாமே அவங்களும் அவங்களுக்கு ஆ-, ஆள் தருவாங்க, அரவணைப்பாங்க, அப்படி இருந்தாங்க. நாம எல்லாமே உருவாக்கப்பட்ட ஆள் தான் எல்லாருமே. நாம அண்ணனை பார்த்து பேச்சை பேச கத்துக்கிட்டு தான் அண்ணனை பார்த்து பண்ணி, இது பண்ணி அப்படி வந்த ஆட்கள் தான். நம்ம இலக்கு பெருசு, நோக்கம் பெருசு. ஈழம்னு ஒண்ணு அடையணும்னா தமிழ்நாட்டுல நாம் தமிழர் கட்சி ஆட்சி அதிகாரம் இல்லாம சாத்தியப்படாது. நம்ம கோவம் வருதுல்ல, திமுக காரன் கோவம் வருது இல்ல, திமுக காரன் மேல இவனை சும்மா விடக்கூடாதுன்னு ஒரு நாள் வச்சு செய்யணும். அதுக்கு அதிகாரத்தை பெறணும். சமூக வலைதளங்கள்ல திமுக காரன் கதறான்ல, அவனை சட்டசபையில கதறணும். அதுக்கு கொலவெறி கொண்டு வேலை செய்யணும். கொலவெறி இருக்கணும், கொல்ற அளவு கொலவெறி இருக்கணும். அதுக்கு அதிகாரத்தை பிடிக்கணும். உனக்கு கோபம் இருக்கு, ஆத்திரம் இருக்கு, வன்மம் இருக்கு, வெறி இருக்கு, எல்லாத்தையும் வேலையில காட்டு. உன் வேலையில காட்டி உன் கட்சி அந்த இடத்த ஒரு இடத்த பெருசா காட்டி நாம் வளர்றதான் அவனுக்கான வீழ்ச்சி. சுவீரபாண்டியன் கதறாரு, மத்தவன் கதறாங்க, அவங்க கதறாங்கன்னா நாம் தமிழர் கட்சி வளருது, கதறல. இதை விட பன்மடங்கா போகணும், நாம் வெல்லணும். இன்னைக்கு திமுக வெளிப்படையாக திமுக தலைவர் ஐயா stalin பேரை சொல்ல மாட்டேங்கிறாங்க, இன்னைக்கு கைது பண்றாங்க நம்மள. இது எல்லாம் மாறும். மாறணும்னா தெரிஞ்சோ தெரியாமலோ அவனுக்கு சிக்கல்னா நாம் தமிழர் கட்சி திமுகவுக்கு முதன்மை எதிரி. ஆனா கெடுவாய்ப்பாக திருடனுக்கு தேள் கொட்டது போல வெளிப்படையா சொல்ல முடியல. சொல்ல வைக்கணும், அவனை கதற விடணும், அதிகாரத்துக்கு போகணும். இந்த நாள்ல வெறுமனே வந்தோம், எல்லா உறவுகளையும் பார்த்தோம், மகிழ்ச்சியா இருந்தோம், கழிச்சோம்னு போகக்கூடாது. மாற வெறி கொண்டு நிக்கணும். ரெண்டு மூணு மாசத்துல தேர்தல் வரும். இந்த ஜனவரி இருபத்தி ரெண்டு ராமர் கோயிலை திறந்துட்டான்னா அடுத்த மாசம் கூட அறிவிப்பான். அறிவிச்சான்னா நமக்கு குறுகிய காலம் தான் இருக்குது. அப்ப வெறி கொண்டு வேலை செய்யணும். இந்த நாள்ல சூளுரைக்கணும். பிரபாகரன் பிள்ளைகள் வெல்லணும். பிரபாகரன் தலைவர் பிரபாகரனுக்கு தமிழ்நாட்டுல சிலை வைக்கப்படணும். அதுக்கு நம்ம வெல்லணும். அதை மனசுல ஈழத்துல செத்து விழுந்த மாவீரர்கள், அதை நினைவு வச்சுக்கணும். ஈழத்துல செத்து விழுந்த மாவீரர்கள் பூலித்தேவன் நம்மள்ட்ட இல்ல, நடேசன் இல்ல, எந்த யாருமே நம்மளோட இல்ல. அவங்க இறந்து மண்ணோடு மண்ணாகி சாம்பல் ஆயிட்டாங்க. அந்த சாம்பல் கூட நம்ம கட்டுப்பாட்டுல இல்லை. அதை மீட்கணும், அதை மீட்க போராடி சாகணும். அதை தாண்டிய உன்னத லட்சியம் நமக்கு வேற எதுவுமே இல்லை. அதுக்காக வெறி கொண்டு வேலை செய்யணும், வெல்வோம்.